வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் sweet corn and cheese sandwich தாங்க. எங்கள் மருமக செய்கிறாங்க, அவங்க ரெசிபி தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பேஸ் என்னென்னா, இந்த வீடியோ ஆக்சுவலாக எனக்கு டிலீட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தது 5 முட்டை, 2 உருளைக்கிழங்கு, இதை வேக வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கோம், அவ்வளோதான். அதில் கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் வந்து சாட் மசாலா, மிளகு பொடி, உப்பு, இதை சேர்த்துட்டு அதில் வேக வச்ச கார்னு, துருவி வச்ச கேரட்டு, குடமிளகா, அப்புறம் வெங்காயம், இதெல்லாம் நல்லா சேர்த்து கொஞ்சம் மயோனிஸும் கொஞ்சம் சாஸ் அதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் பைண்டிங் நல்லாயிருக்கும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெட் எடுத்து 2 பக்கமும் ஃபஸ்ட்டு நல்லா பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அதில் நம்மளை எடுத்து வச்சு அந்த ஸ்டஃபிங் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு சீஸ் அப்படியே வச்சுடுங்க. வச்சு இந்த பட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த 2 பக்கமும் பட்டர் அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு டோஸ்டரில் வச்சு டோஸ்ட் பண்ண வேண்டியது தான். நம்மள்ட்ட டோஸ்டர் இல்லைன்னா பரவாயில்ல, தோசைக்கல்லையே வச்சு நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணலாம். இதில் பண்ணும்போது கொஞ்சம் அந்த பைண்டிங் நல்லா அழுத்திட்டு வெளில வராமல் இருக்கும். நம்ம தோசைக்கல்லில் பண்ணோன்னா நல்லா நம்மளே மெதுவாக பார்த்து திருப்பி போடணும். உள்ளேயும் ஸ்டஃபிங் வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் தோசைக்கல்லே ட்ரை பண்ணுங்கள். இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோஸ்ட் ஆனதும் ஓப்பன் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த சாண்ட்விச்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு ரெண்டாவோ இல்லை டைமண்ட் ஷேப்பில் இல்லை ஸ்கொயராக 4 பீஸாகவும் குட்டி பசங்க கட் பண்ணி தரலாம்.
ஆமாமா.
நல்லா சீஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு அடுத்தது வீடியோ போட இன்னும் ஒரு உந்துதலாக இருக்கும். எனிவே, இந்நாள் நாளாகட்டும். Thank you.
ம்.